வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, யாழ்ப்பாண முறைப்படி மன்னாரில் கூழ் தான் காய்ச்ச போகிறோம். அந்த கூழை பார்த்து நீங்கள் ரசிங்க, எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு குடிச்சு எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறேன். செய்கிற முறையை காட்டுறேன். இப்போ நாங்கள் எந்த காணொலியை பார்க்க போகிறோம்டா, மீன் நண்டு வாங்குகிற காணொலியை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம்.
அந்த அண்ணன் பார்த்து போகிறேன் தானே. நல்லா 2 கிலோ போடும், 2 கிலோ. இறால் என்ன விலை போடுவீங்க? இறால் என்ன விலை போடுவீங்க?
எடுங்க, எடுங்க, உடைச்சு எடுங்க. நீங்கள் நம்மளால், நீங்கள் நம்மளை விட்டு அங்கே அங்கே ஓடுறது
நீங்கள் பார்த்து போடுவோம்.
நீங்கள் மலிவா போட்டால் உங்கள்ட்ட தான் எடுப்போம்.
நல்லா கூடுதலாக நல்லா இருக்கும். மீனா நல்லா இருக்கும்.
என்ன விலை?
போட குறைச்சி கொடுப்போம்.
இறால் ஒரு 2 கிலோ இறால்.
100 ரூபா 150 ரூபா பிடிக்குது. வேறு எங்களுக்கு ஒரு கிலோ 2000 ரூபா.
என்ன ஐயா கணக்கு சொல்கிறீங்க?
2 கிலோ நண்டு தலை 2000 ரூபா.
2 கிலோ நண்டு 2000 ரூபா.
ஓ, 1.5 கிலோ ஆடு.
2 கிலோ 2 கிலோ ஆகும்.
1.5 கிலோ ஆடு.
அதுதான் மீன்.
கூடவா?
இறால் தானே நண்டு.
3 கிலோ கூடவா?
ஓகே நினைக்கிறேன். இல்லை,
2 கிலோ.
2 கிலோ வேணுமா?
எல்லாம் போடுறோம் தானே?
வர மாட்டேன் ப்ரோ. இது
நாங்கள் பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்க.
எவ்வளோ போட்டிருக்கீங்க?
எவ்வளோ போட்டுருக்கீங்க?
4000 ரூபாய்க்கு போட்டிருக்கு.
அந்த புறா அப்போ இருந்து கத்தி கொண்டு.
தனியா மேல உடனே பிளான் அடிச்சு உண்மையா jaffna food இங்கே இடம் வெட்ட மாட்டாங்க.
10ஆம் தேதி தான் போயா.
செய்ய பஞ்சு.
செய்ய பற்றி என்ன?
என் ராண நான் ஒன்று நோண்டுறேனே.
இல்லை ரெண்டு இந்த நண்டர மீனை நான் கால் உடனே கழுவி போட்டு பக்கந்து அவிக்க
கத்திரிக்கோள் இருக்காண்டி
அதே இப்போ டக்குன்னு உடைச்சிடும்.
இந்த
இந்த இதுக்கு இது கத்திரிக்கோள் இந்த இந்த போதை இதுக்கு இதுக்கு இந்த நண்டை போட்டு கழுவுறேன்.
ஓ
வாரம்.
ம் பல்ல கண்டே ஒன்று தருவான்.
இப்போ வந்து இதில் வந்து சொல்லுவாங்க. அது எனக்கு ஒரு கெப்பாசிட்டி வச்சுன்னா ஒரு இடத்துல கொஞ்சம்
சிவதி மீனுக்கு அடுத்தது வா வருவான்.
என்னங்க?
இல்லை, நிற்க சொன்னாங்க.
ஏ
வாரம்.
நான் உன்னை மேல டிஷர்ட் போட்டா வெயிலுக்கு எடுத்து போட்டு வரேன்.
ஆ எலெக்ஷன் குரல் கொடுப்பான்.
ம்
கொஞ்சம் இது அதான் நான் முருங்கையில கொஞ்சம் அவியா வச்சுவா. நண்டோட போட்டு அவிஞ்சிடும். மஞ்சள் அதில் போட்டோன்னா கரெக்டாக வச்சுட்டீங்களா?
மீன் அவியுது அவியுது. ஓ இறக்கினா எடுத்து தலையை முள்ளெல்லாம் எடுக்கணும்.
ஓ முள்ள எடுக்கணுமே.
இதில் வச்சு முள்ளு எடுப்போம். எடுத்து போட்டு போடுவோம். அறுவடை கிழங்கு அவிச்ச வடிக்கிறாங்க. அப்படியே கொட்டி வைக்க காணும். நைஸாக ஒன்று எடுத்து சாப்பிடுவாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க.
நீ அடுத்த ஊற்றி
இதுக்கு அதுக்காக
இல்லை கொஞ்சம் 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 முருங்கையில அவிஞ்சிட்டேன்.
ஓ அது ஊற்றுங்க ஊற்றுங்க. தண்ணி தண்ணி ஊற்றுங்க.
அவிய அவிய வை
ஆ ஊற்றுங்க.
இல்லை, ஊற்றுங்க, சுடுதானே.
அது அப்படியே சுடுதானே.
கைத்தங்க
ம் அப்படியே ஊற்றுங்க. ஆ சூப்பராக இருக்கு.
ஆறிட்டேன்.
கைக்கு முள்ளோடையும் வடிவாக இருக்கும்.
நாளையும் போடுங்க அவிய.
வாழையும் போடுங்க. அதுக்காக நாங்கள் வீடியோ எடுத்துட்டுருக்கோம்.
நான் கடாசனை
பக்கு பக்கம் கவுத்து கொண்டு போய் சரி
அடுப்பு ஒருக்கா தான் மூட்டின சிரத்தை சரி சிரத்தை கொஞ்சம் பை.
அது ஓகே ஓகே. காணுமா உங்களுக்கு?
இது காணாது.
காணாது.
உடைச்சு போடணும்.
இங்கே வெட்டணும் கத்திரிக்கோளால.
அதான் இந்த கத்திரிக்காய்
இல்லை இவை இவை அத்தியாகம் ஆகாது.
எங்க அஞ்சு வா.
கொஞ்சம் மிளகா போட. என்னத்துக்கு தேவை?
ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லை.
ம்
கழுவினதா?
ஓ கழுவிட்டு தான் இப்போ வச்சுனேன். சாவ நேரத்துக்கு கழுவிட்டு தான்
ஓமந்தி
தான் போடணும்.
புகை
நல்ல ஒரு ஆடு ஒன்று எடுத்தா ஆடு ஒன்று
கொடுங்க.
நாங்கள் இருக்கு, நாங்கள் இருக்கு, நாங்கள் திட்டம் வேண்டாம் இருக்கு. திட்டம் வேண்டாம் பறந்து நான்
கொஞ்சம் எடுங்க, தண்ணி விடுங்க.
மெதுவா மெதுவா.
நல்லா கிண்டு நல்லா கிண்டு.
நல்லா கிண்டுல.
நீங்கள் யாழ்ப்பாணம் போனீங்கன்னா அந்த கண்ணரை கொஞ்சம்
ரிலாக்ஸா கலர் மாறிட்டு.
சொன்னீங்கன்னா ஆட்டு மூளை அந்த பிச்சைக்காரங்க முதலாம் சொல்லுவாங்க. குடல் தருவாங்க, புரியல் வாங்க.
எடுக்க மாட்டாங்க. ஆக்கில் போட்டு விட்டுப்பாங்க.
தம்பி கையை
தாழ்த்தி போட்டு அப்புறம் போடுவோம். நாங்கள்
தண்ணி காணுமில்ல? கொஞ்சம் உப்பு பாருங்க.
இனி கலக்காதீங்க.
இனி கொஞ்ச நேரம் விட்டுட்டு எடுக்காம சரி.
அப்படியே அரிசி சோறெல்லாம் வந்து
எல்லாம் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு.
இது தலையை இது குடிக்கவா?
ஏன்னா இதுக்குள்ள கூழ ஊற்றி
கொஞ்சம் குழைச்சா சரி.
கொஞ்சம் ஒரு சொட்டு தர காணாதுடா. சொட்டு தர கேட்டு நான்
சிக்கனமாக தந்தது.
அதான் தள்ளுடாங்களே நெருப்பு ஐயா, அங்கே போங்க ஐயா.
இப்போ வந்தா பட்டுட்டு ஒன்றும் செய்யலாது.
இன்னும் கொஞ்சம் போடலாம்
இல்லை, நிறைய கூழ்.
இல்லாட்டி கூழ் பேசிப்பார்.
மன்னார்ல அநேகமா மழை பெய்யும்.
சுஜி அது கொதிக்கும், மீன் இப்போ கொதிக்கும்.
இல்லை, இதோ சூடு குறைஞ்ச அது ஆறியில் கிடந்தது.
மண்டையை சூப்பர்
மண்டை சூப்பராக இருக்கும்.
அம்மா கவின் என்ன
கவினாடிங்க கவினாடிங்க வரான்னு பாப்போம்.
கவி நாடிங்க விரட்டாம.
இந்த மூளை தானே? ஆ
தலை நான் சொன்னேன் தானே, தலை வேணும் தலை வேணும்.
ம்
தலை இல்லாட்டி
இவன் தான் சொன்னது தலைக்கு ஒரு சாமான் இருக்கு எறிய வேணாம்.
வேண்டாம், மூளை இருக்கேன். ஏண்டா அவன் மூளை பிடிக்கிறதுக்கு நிற்கிறான் பாரு.
தீபிக்கு எதுல இது கீழே மூடி.
சுடுதாடா?
கீழே இருங்க, கீழே இருங்க.
எனக்கு ஒரு மயக்கம்.
இங்கே இருக்கு அச்சு.
எப்படி ஆண்டி நல்லா இருக்கா?
சிகரெட் குடிக்கிறீங்க?
உரைக்கும் அம்மா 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 உரைக்கும்.
என்னண்டி உரைக்குதா? இல்லையே.
சிகரெட்
மாமி அதுல இருக்கா?
நீ பண்ண சூடா இருக்கு.
ஓ, எனக்கு
அப்பா ஜீவனா
ஆ வீடியோ எடுத்து தான் இறங்கும்.
தலை சூப்பி போடுறதுக்கு என்ன வச்சிருக்கீங்க?
இல்லையா?
இது மச்சமா மாமி.
இவா சிலாயிரம் மாதிரி சிலாயிரம் கூலண்டா நல்ல விருப்பம் தானே முந்தி.
எடுங்க எடுங்க, அதை எடுங்க.
தண்ணியம்மா வாயில வச்சவங்க தண்ணி தண்ணி குடிக்க கூடாது.
ஓ தண்ணி, இது தண்ணி குடிக்கிறீல்ல?
அப்பா அப்பா
நண்டொண்டு எடு, நண்டொண்டு எடு.
ஐயா கணக்காத ஓகே.
அது நண்டு கால். நான் நண்டு
சிவலிவன் எனக்கு பின்னாடி சட்டியோடையே சூடாக
தூக்கி சாப்பிட்டு காட்டு. வாய்க்கிட்ட நண்டை கொண்டு வாய்க்கிட்ட காட்டு.
தம்பி தள்ளி ஐயா.
அதான் முதல் அள்ளி அப்புறம் கட்டியா போயிடும்.
நல்லா இருக்குன்னு காட்டு.